இப்போ தக்லைஃப் படத்துல வந்து அது அதோட விளம்பர இதை வந்து கமல்ஹாசன் வந்து இப்போ கன்னட அமைப்புகள்லாம் அங்க வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. கமல் கமலோட திரைப்படத்தை நாங்க வந்து இங்க திரையிட மாட்டோம், அவர் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி சொல்றாங்க. இவர் தெளிவா சொல்லிட்டாப்ல, நான் அன்பின் மீதான உணர்ச்சி பொங்காதான் அப்படி பேசினேன், அது வரலாற்று அறிஞர்கள் எனக்கு சொல்லி கொடுத்ததும் அதுதான், அதை தான் நான் பேசுனேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனா கன்னட அமைப்புகள் இப்படி சொல்றாங்க, இதுக்கு இதுல வந்து திமுகவுக்கு மௌனமா இருக்கு சார். அவருக்கு எப்படி பதவி கொடுத்துருக்காங்க? அப்ப இதுக்கு ஆதரவா தெரிவிச்சு எதுவுமே இது பண்ணாம அமைதியா இருக்காங்க.
அவங்க அமைதியா தான் இருப்பாங்க. அவங்க தானே அந்த அரசு நிறுவுறதுக்கு போய் வாக்கு கேட்டாங்க. ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்ற அந்த அரசை நிறுவத்தான் இவங்க போய் வாக்கு கேட்டாங்க. அதான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் ஒரு கட்சி தலைவரா போல தமிழ்நாட்டு முதல்வரா இருந்துட்டு தானே போய் கேட்டாரு. அப்புறம் எப்படி பேசுவாரு? ஒண்ணு ஒரு வரலாற்று பூர்வமா பேசுவோம். நீங்க எங்களுடைய தோற்றுவாய், எங்களுடைய இனத்தினுடைய தொடக்கம் எதுன்னா நாங்க பேசுறோம். இப்போ கன்னட இனத்தினுடைய தொடக்கம், அந்த மொழியினுடைய தொடக்கம் எது, தோற்றுவாய் எதுன்னா அவங்க அந்த மொழியியல் ஆய்வறிஞர்களோட பேசுறோம். இப்போ எல்லாருக்கும் தெரியும் இந்த தமிழ் தாய் வாழ்த்து இருக்குது இல்ல, தமிழ் தாய் வாழ்த்துல ஆரியம் போல் வழக்கொழிந்துங்கிற சொல்ல எடுத்தது யாரு? கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் உதித்ததுன்னு இருக்குல்ல, அந்த வார்த்தைகளை தூக்குனது யாரு? அந்த வரிகளை எல்லாம் எடுத்தது யாரு? இது ஐயா கருணாநிதி தான். ஏன் எடுத்தாரு? ஆரியம் போல் வழக்கொழிந்து அந்த மொழி போல சிதைந்து அழியாம உன் சீர் இளமை திறமை என்று அப்படின்னு வர்ற வார்த்தைகளை அதை ஏன் எடுத்தாரு? பிராமணர்கள் கோச்சுக்குவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. இல்லைங்களா? கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும், இது அங்க நீங்க கொண்டாடுற தலைவரே கன்னடம் பெரியார், இங்க தெலுங்கு அது உங்க தாய்மொழி. இதெல்லாம் வந்து அங்க அந்த இடத்துல தமிழிலிருந்து பிறந்ததுன்னு சொல்றாருல மனோன்மணியம் பெரிது நன்றி சுந்தரனார். உடனே அதை வந்து எடுக்கிறீங்க. நீங்க ஏன் தூக்குனீங்க? இதையெல்லாம் எடுத்துவிட்டு என்ன தமிழ் தாய் வாழ்த்து? திராவிட நல் திருநாடுன்னு வந்துச்சு. அந்த திராவிடா அப்படிங்கிறதுக்கு அதை தமிழ் தாய் வாழ்த்த தாய் வச்சிருக்கீங்க. இப்ப இது எதுக்கு எடுத்தீங்க? எடுத்த பெரு பெருந்தகையாரு நம்ம ஐயா தான். உலகத்துக்கே தெரியும் தென்னிந்திய மொழிகள் எல்லாமே பல மொழிகள் வந்து தமிழிலிருந்து பிறந்து உருவ கிளைத்த மொழிகள் தான் எல்லாருக்கும் தெரியும். அப்ப நீங்க வந்து அவங்க மொழிகளை சான்றோட நிரூபிக்கட்டும், இது இப்ப இந்த மொழி எங்களுடைய தொடக்கம் இதுதான் அப்படின்னு அவர் வரலாற்று பூர்வமாக தான் யாரும் மறுக்க முடியாது. எந்த வரலாற்று ஆய்வறிஞனும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மொழியியல் ஆய்வறிஞனும் அதை மறுக்க முடியாது. அவர்களுக்கு அவங்க இருக்கிற அந்த தமிழ் மொழியிலிருந்து எங்க மொழி வந்ததுன்னு சொல்லிக்கிறதுல அவங்க ஒரு சிறுமை அடைகிறாங்க. அதுல உங்களுக்கு ஒரு வெறி வருது, உணர்வு வருது. அந்த படத்தை நீங்க ஓட விடல. அதுக்கு முன்னாடி தம்பி விஜய் என்ன சொல்லிட்டாரு, அவர் படத்தையும் தான் நீங்க கிழிச்சீங்க, பதாகையை கிழிச்சீங்க. உங்களுக்கு புரியுதா? எல்லாம் நீங்க இது பண்றீங்க. நாங்க எவ்வளவு ஜனநாயகவாதிகள், பேரன்பு மிக்கவர்கள். உங்களுடைய கேஜிஎஃப் ஒன்னு ரெண்டையெல்லாம் நாங்க எந்த இடையூறு இல்லாம ஓட விட்டோமே, அது அதுக்கான பரிசு தானே இது? சொல்லுங்க, அதுக்கான பரிசு தானே? தமிழிலிருந்து வந்த மொழின்னு சொல்றதை தாங்க முடியல. ஆனா கர்நாடகால இருந்து வந்த தலைவனை எனக்கு தந்தையாக்கி வச்சிருக்க நீ. பெரியார் எங்கள் தந்தைன்னு சொல்லி நாங்க போராடணும், நாங்க கொண்டாடணும். எப்படி இருக்கு?
அங்க கன்னட அமைப்புகள்லாம் போராடுது, இங்க யாராவது இந்த கருத்துக்கு ஆதரவு அண்ணன் கமலுக்கு சொல்றாங்க அப்படின்னு. ஏன்னா தமிழன் தமிழனா இல்லை, தமிழன் சாதி மதமா பிளந்து பிரிஞ்சு நின்னதுனால, சாதி மத உணர்ச்சிகள் மேலோங்கி நிற்கிறதுனால தமிழன்கிற இன உணர்ச்சி செத்து போச்சு, மான உணர்ச்சியும் செத்து போச்சு. சரி, அந்த நாட்டு முதல்வர் அப்படி பேசுறாரு, எங்க முதல்வர் என்ன சொல்றாரு? தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம். ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுல பிறக்குது, ஆயிரத்தி அறுநூறுல தெலுங்கு வருது. பதினஞ்சாம் நூற்றாண்டுல மலையாளம்ங்கிற மொழியே கிடையாது. பதினஞ்சு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அது உருவாகுது. அதுக்கு பிறகு துளு. சமஸ்கிருத சொற்களை இன்னுமா அதுக்கு அங்கே அம்மா அப்பா அக்காலாம் இருக்குல்ல, கர்நா கன்னடத்துல இருக்கு. சாப்பிட்டீங்களா நீங்க, கொஞ்சம் ஸ்தீராமீர், ஒரே ஒலி அளவுலதான் தெலுங்கு எல்லாரும். நாங்க வணக்கம்னா அவங்க நமஸ்காரம், நாங்க இப்படி போயிடுச்சு. சமஸ்கிருதம் கலந்து பேசி பிளந்து பிரிந்த மொழிகள் தான் உலகத்துக்கே தெரியும். அப்ப அதை ஏற்க அவங்களுக்கு மனசு இல்லை. சரி, அது ஒரு தமிழ்ல இருந்து வந்ததுன்னு சொல்லிட்டாங்கிற ஒரு ஒரு இது இருக்குது அவங்களுக்கு.
அதே கன்னடத்துல வந்து அவருக்கு ஆதரவான ஒரு குரல் இருக்கு. தமிழக திரைப்படத்தின் தயாரிக்கிறது நடிகர் சிவராஜ்குமார் வந்து கமலஹாசனுக்கு ஆதரவா ஒரு பதிவிட்டிருக்கிறாரு. நீங்க வந்து எப்பெல்லாம் கன்னடத்துக்கு வந்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, கன்னட மொழிக்காக என்ன பண்ணீங்க, எப்பெல்லாம் ஒரு பிரச்சனை வந்து அப்ப மட்டும் தான் நீங்க வந்து குரல் கொடுக்குறீங்க, கன்னட வளர்ச்சிக்கு என்ன பண்றீங்க, அப்பவே அவருக்கு வந்து கேள்வி இருக்கு.
நீங்க முதல்ல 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 இந்திய மொழிகளில் இந்திய மொழிகளில் எல்லா அந்த மொழிகள்ல எல்லா இதுக்கும் சொற்கள் இருக்கா? நான் கர்நாடகால பயணம் பண்ணியிருக்கேன், கேரளாவில பயணம் பண்ணியிருக்கேன், ஆந்திராவுக்குள்ள பயணம் பண்ணியிருக்கேன், இந்தியாவில பல மாநிலங்கள்ல பயணம் பண்ணியிருக்கேன். அந்த மொழிகள்ல அந்த மொழிகள்ல எல்லாத்துக்கும் சொற்கள் இருக்கா? நாற்பது விழுக்காட்டுக்கு மேல சொற்கள் இருக்கு. எல்லாம் பிறமொழி சொற்களை கலந்துதான் பேசுவாங்க. ஆனா என் மொழியில உலகத்தின் எந்த மொழியின் துணையுமின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர் தனிச்செம்மொழி tamil தான். இப்ப இது என்னங்கிறீங்க? எல்லாத்துலயும் மைக்கு தான், இந்த மொழியில எல்லாம் மைக்கு தான். எனக்கு தான் இது ஒலி வாங்கி. நீங்க வச்சிருக்கிறது பேர் என்ன? எல்லா மொழியிலயும் இது கேமரா தான். என்கிட்ட தான் அது ஒளி ஒளிப்பதிவு கருவி. இது எல்லா இதுலயும் லைட்டு, எனக்கு இது விளக்கு, குழல் விளக்கு, புரியுதா உங்களுக்கு? சிமிழ் விளக்கு அப்படின்னு இருக்கு. எல்லாத்துக்குமே இது இது வந்து இது வந்து சேர் தான். எனக்கு இது நாற்காலி, இது டேபிள், எனக்கு இது மேசை, இது செல்போன், எனக்கு இது செல்லிடைபேசி, கைபேசி, அலைபேசி. எல்லாவற்றுக்கும் தமிழில் பல்வேறு கலை சொற்கள், உயிர் சொற்கள் இருக்கு. அப்ப கேரளால எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் தான், எனக்கு காவல் நிலையம் இருக்கு. புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி அவங்கவுங்க அந்த எல்லாம் அங்க எல்லா மொழிகளையும் ஈ பிக்சர்லும் ஈ சினிமால தான். எனக்கு திரைப்படம் இருக்குது, திரைக்கலை இருக்குது. அது அவங்களுக்கு ஏற்க மனசு இல்லை. தமிழுக்கு அவ்வளவு பெரிய பெருமையை தர அவங்களுக்கு முடியல.
மூத்த மொழி tamil மொழி.
யார் சொல்றது?
நீங்க அந்த கருத்து அந்த கருத்து தான் சொல்றீங்க.
உலகின் முதன் மொழி tamil. நான் சொல்லலை, உலகில் மொழியர்கள் ஆய்வறிஞர் எல்லாம் சொல்றாங்க. உலகில் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ்னு அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் குலியர் இன்னும் இருக்கார்ல, இறந்துல இன்னும் இருக்காரு, மாணவர்களுக்கு பாடம் எடுக்கு. உலகின் தொன்மையான மொழி tamil அப்படின்னு. அது எல்லா ஆய்வறிஞனும் ஏற்பான், எல்லா ஆய்வறிஞனும் ஏற்பான். இங்க ஜப்பானிய மொழியியல் ஆய்வறிஞர் சுசுமோனா கூட சொல்றார், எங்கள் மொழியை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்து வேளாண்மை எப்படி செய்வது என்று கற்றுக் கொடுக்க தமிழர்கள் வந்தார்கள் எங்கள் நாட்டிற்கு. அவர்களிட மொழியிலிருந்து உயிர் சொற்கள், கலை சொற்கள், வேர் சொற்களை எடுத்து எங்கள் மொழியை நாங்கள் செழுமைப்படுத்திக் கொண்டோம்.